என் கிறிஸ்தவ ஜனங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இப்போது அந்த வீடியோ செஷனில் ஸ்ரீலங்கன் ஒரு போதகருக்கு நான் பதிலளித்து கொண்டிருக்கிறோம். அவர் என்ன கூறிக்கொண்டிருக்கிறார் என்றால், கடவுள் மூவர் என்று கூறிக்கொண்டிருக்கிறார். ஆனால் வேதம் என்ன கூறுகிறது என்றால் கடவுள் வந்து ஒருவரே. அதை நம்ம இந்த வீடியோவில் வந்து விரிவாக பார்க்க போகிறோம்.
நாங்கள் இந்தியாவில் இருக்கின்ற மகேந்திரனையும் சகோதரன் ஆஸ்டின் அவர்களையும் பார்க்கிறோம். மிகவும் பயங்கரமான ஒரு குற்றச்சாட்டை கிறிஸ்தவர் மேல் வைக்கிறார்கள். 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 22, 23 நான் வாசிக்கிறேன், கேளுங்கள். இயேசுவை கிறிஸ்து அல்ல என்று மறுதலிக்கிறவனே அல்லாமல் வேறு யார் பொய்யன்? இயேசுவை கிறிஸ்து அல்ல என்று மறுதலிக்கிறவன். வடிவ தெளிவாக நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள். அவன்தான் பொய்யன். இயேசுவை மெசியா என்று ஏற்றுக்கொள்ளாவிட்டால் அவன் பொய்யன். பிதாவையும் குமாரனையும் மறுதலிக்கிறவனே அந்தி கிறிஸ்து. இது பரலோகத்தில் இருக்கிற பிதாவை சொல்லுகிறது. ஆனால் இவர்கள் சொல்றார்கள் அது இயேசுவை குமாரன் என்றால் தங்களையும் என்று. எவ்வளவு எவ்வளவு வேதத்தில் உள்ள வார்த்தைகளை இவர்கள் திரிவுபடுத்தி போதிக்கிறார்கள் பாருங்க, தங்கள் சத்தியத்தை நிலைநிறுத்துவதற்காக. தெளிவாக நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்கள். குமாரனை மறுதலிக்கிறவன் பிதாவை உடையவன் அல்ல. ஒரு மனிதன் இயேசுவை மறுதலித்தால் அவன் இயேசு பிதாவை உடையவன் அல்ல, அவன் பிதாவை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் பிதாவினிடத்திலிருந்து தான் இயேசுவானவர் இந்த உலகத்துக்கு வருகிறார். குமாரனை அறிக்கையிடுகிறவன் பிதாவை உடையவனாய் இருக்கின்றான்.
இப்போ இந்த ஐயா கூறினதை நீங்கள் கேட்டிருப்பீங்க. அதாவது அந்த ஐயா வந்து 1 யோவான் 2:23 வசனத்தை எடுத்து காண்பித்து, இவர்கள் குமாரங்கன்னு சொல்லி அந்த இடத்துல இவர்களை போட்டுக்கொண்டு இவர்கள் தங்களை வந்து இயேசு கிறிஸ்துவுக்கு நிகராக காட்டிக்கிறார்கள், ஆகையால் இவர்கள் அந்தி கிறிஸ்துக்களா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருந்தார். அதை குறித்து நான் அந்த வீடியோவில் வந்து எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்க போகிறேன். அதால் இந்த வசனம் வந்து என்னவென்றால், குமாரனை மறுதலிக்கிறவன் பிதாவினுடையவன் அல்ல, குமாரனை அறிக்கையிடுகிறவனே பிதாவையும் உடையவனாய் இருக்கிறான். இப்போ என்ன பிரச்சனைனா, இப்போ அதில் அறிக்கை இடுகிறவன் வருது. இப்போ நமக்கு இங்கிலீஷில் பார்ப்போம். Whoever denies the Son does not have the Father, but he who acknowledges the Son has the Father also. இப்போ இங்கே இதில் இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷனில் இங்கே வந்து கன்ஃபஸ்ன்னு வரல. இப்போ நாங்கள் வந்து அதாவது ஆஸ்டின் என்ற பெயரை நீங்கள் கன்ஃபஸ் பண்ணிவிட்டால் தான் நீங்கள் பரலோகம் போக முடியும் என்று நாங்கள் வந்து கூறவில்லை. நாங்கள் வந்து அக்னாலஜ்மெண்ட் கொடுக்கோம். அக்னாலஜ்மெண்ட் லெட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் என்ன அக்னாலஜ்மெண்ட் நாங்கள் கூறுகிறோம் என்றால், அந்த இயேசு கிறிஸ்து தான் பிதா என்ற சுவிசேஷத்தை நாங்கள் வந்து அறிவிக்கிறோம். அதான் வந்து அக்னாலஜஸ். இப்போ இந்த சுவிசேஷத்தை நாங்கள் அறிவிக்க வருகிறோன்னா, அந்த சுவிசேஷத்தை நீங்கள் அக்செப்ட் பண்ணிட்டீங்கன்னா ஃபாதர் உங்ககிட்ட இருக்காருன்னு தான் அந்த வசனம் வந்து கூறுகிறது என்பதை நாங்கள் வீடியோவில் கூறினோமே தவிர, நீங்கள் மகேந்திரன் என்ற பெயரை கன்ஃபஸ் பண்ணினால்தான் நீங்கள் பரலோகத்து போவீர்கள் என்று நாங்கள் கூறவில்லை. அது தெளிவாக வந்து புரிஞ்சு கொள்ளுங்கள். அப்படின்னா இங்கே வந்து நாங்கள் வந்து என்ன கூற வருகிறோம் என்றால், கிறிஸ்து தான் அந்த சர்வ வல்லமை உள்ள தேவன், இயேசு கிறிஸ்து தான் அந்த பிதா என்று அவரை உயர்த்தி நாங்கள் சுவிசேஷத்தை தான் கூற வருகிறோம்.
அதை நீங்கள் அக்செப்ட் பண்ணினீங்கன்னா நீங்கள் அவர் பிதாவை நீங்கள் அக்செப்ட் பண்ணுகிறீர்கள். அதுதான் இந்த வசனம் வந்து கூறுகிறது. அப்புறம் நாங்கள் இயேசு கிறிஸ்துவை உயர்த்தி தான் வந்து கூறுகிறோம். அப்படின்னா நாங்கள் எப்படி அந்தி கிறிஸ்துவாக முடியும்? ஆனால் இவர்கள் தான் என்ன கூறுகிறார்கள் என்றால், பிதாவுக்கு கீழான கடவுள் இயேசு கிறிஸ்து சின்ன கடவுள் இவர்கள் தான் அறிக்கையிடுகிறார்கள். அப்படின்னா யார் அந்தி கிறிஸ்து என்பதை நீங்கள் புரிஞ்சு கொள்ளுங்கள். அதாவது நீங்கள் ஒன்றை மட்டும் தெளிவாக புரிஞ்சு கொள்ளுங்கள். இயேசு கிறிஸ்து வந்து சின்ன கடவுள், இயேசு கிறிஸ்துவுக்கு எல்லாமே தெரியாது அப்படின்னு வந்து இவர்கள் கூறுவார்கள். ஒரு வசனத்தை நான் காண்பிப்பேன். யார் இயேசு கிறிஸ்துவை உயர்த்தாம இருக்கா? நாங்களா அவர்களா? ஆகையால் இயேசு கிறிஸ்து சின்ன கடவுள், இயேசு கிறிஸ்துக்கு ஒண்ணுமே தெரியாது அப்படின்னு கூறினார்கள் என்றால் அவர்கள் என்ன கூறுகிறார்கள் என்றால், நான் தான் அவர்களை விட பெரியவர், எனக்கு தான் எல்லாம் தெரியும்னு அவர்கள் வந்து கூறுகிறார்கள். இப்போ உதாரணத்துக்கு வீட்டில் ஒரு நபர் இருக்கிறார், அந்த நபருக்கு ஒண்ணுமே தெரியாது, அந்த நபர்லாம் சின்னவர் தான் அப்படின்னு நீங்கள் நம்ம வந்து நான் சொன்னேன்னா, நான் மறைமுகமாக நான் என்ன கூறுகிறேன் என்றால், நான் தான் அவருடைய பெரியவர், எனக்கு தான் அவரை விட எல்லாம் தெரியும்னு வந்து கூறுகிறார். அப்படின்னா திட்டமும் தெளிவுமாக இயேசு கிறிஸ்துவை சின்ன கடவுள் என்று கூறுகிறவர்கள் தான் நாங்கள் இயேசு கிறிஸ்துவை விட பெரியவர், இயேசு கிறிஸ்துவை விட எங்களுக்கு எல்லாமே தெரியும் என்று யார் போதிக்கிறார்கள்? இந்த ஐயா தான் போதிக்கிறார்கள். அப்படின்னா இதுலேருந்து நீங்கள் தெளிவாக புரிஞ்சு கொள்ளுங்கள் யார் அந்தி கிறிஸ்து என்று. நாங்கள் என்ன போதிக்கிறோம் என்றால், இயேசு கிறிஸ்துவை உயர்த்தி இயேசு கிறிஸ்து தான் அந்த சர்வ வல்லமை உள்ள பிதா என்பதை நாங்கள் இந்த வசனத்தில் வந்து அக்னாலஜ்மெண்ட் பண்றோம். குமாரனை அறிக்கையிடவன் பிதாவையும் உடையவன் இருக்கான். இப்போ நாங்கள் வந்து சுவிசேஷத்தை நீங்கள் அக்னாலஜ் பண்ணிட்டீங்கன்னா, நீங்கள் அக்செப்ட் பண்ணிட்டீங்கன்னா, அவன் he has the father அப்படி என்று தான் அந்த வசனம் வந்து கூறுகிறது. இப்பொழுது உங்களுக்கு திட்டமும் தெளிவுமாக வந்து யார் அந்தி கிறிஸ்து என்று புரிந்திருக்கும். இயேசு கிறிஸ்து சின்ன கடவுள் என்று கூறி தங்களை பெரியவர்கள் என்று இவர்கள் காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். எல்லா ஊழியக்காரர்களும் எல்லா போதகர்களும் இப்போ நாங்கள் தான் உனக்கு எல்லாமே, இயேசு கிறிஸ்துலாம் கிடையாது அப்படின்னு சொல்லி இயேசு கிறிஸ்துவே இவர்கள் அண்டர் எஸ்டிமேட் பண்ணுகிறார்கள். தயவு கூர்ந்து இவர்கள் எல்லாருக்கும் நீங்கள் ஜாக்கிரதையாக இருங்கள். இப்பொழுது கடைசியாக ஒரே ஒரு வசனத்தில் அந்த ஐயாவுக்கு நான் ஒரு கேள்வி வைக்கப் போகிறேன். அந்த கேள்வியில் அந்த ஐயா வந்து எனக்கு எஸ் ஆர் நோ மட்டும் பதில் கொடுக்க வேண்டும். அந்த வசனத்தை நாம் பார்ப்போம். மாற்கு 13:32. அந்த நாளையும் அந்த நாளிகையையும் பிதா ஒருவர் தவிர மற்றொருவனும் அறியான், பரலோகத்தில் உள்ள தூதர்களும் அறியார்கள், குமாரனும் அறியார் அப்படின்னு இந்த வசனம் வந்து கூறப்படுகிறது. அப்படிதானே? போதகருக்கு நான் கேட்கும் கேள்வி என்னவென்றால், இந்த இடத்துல வர்ற குமாரன் யார்? அதுக்கு எனக்கு தெளிவான விளக்கத்தை கொடுக்கணும். இப்போ நீங்கள் அந்த இடத்துல வந்து குமாரன் வர்ற அந்த இடத்துல நீங்கள் இயேசு கிறிஸ்து தான் கூறுவீர்கள். அப்படி நீங்கள் இயேசு கிறிஸ்து தான்னா அதையும் எனக்கு கூறுங்க, அது இயேசு கிறிஸ்து தானா அப்படின்னு சொல்லுங்கள். இப்போ ஒருவேளை நீங்கள் அந்த இடத்துல இயேசு கிறிஸ்து நீங்கள் போட்டு சொன்னீங்கன்னா, இப்போ நான் உங்களிடத்தில் என்ன கேள்வி கேட்பேன் என்றால், அந்த நாள் அப்படின்னா இயேசு கிறிஸ்துவுக்கு தெரியாதா? ஆகையால் எனக்கு தெளிவாக ஐயா பதில் கொடுங்கள். அந்த இடத்துல வர்ற குமாரன் வந்து இயேசு கிறிஸ்துவா?
அடுத்ததாக, ஒருவேளை அது இயேசு கிறிஸ்துன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா இயேசு கிறிஸ்துக்கு அவருடைய வருகையின் நாள் வந்து தெரியாதா? இதுக்கு நீங்கள் எனக்கு ஒரு பதிலில் கொடுத்து ஒரு பதில் வீடியோ கண்டிப்பாக போட வேண்டும்.